மனிதாபிமான நடவடிக்கை எடுக்க முடியாத இலங்கை அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் ஒரு தீவு பகுதி மக்களை புறக்கணிக்கின்றார்கள் இலங்கைக்கான இந்திய தூதரகம் சென்னையிலே இருந்து கொண்டு இந்த மீனவர் தொடர்பாகவோ அல்லது கட தொடர்பாகவோ கரிசனை காட்டாமல் பெருமெனவே தூதரக நடவடிக்கை என்று சொல்லி இந்த மீனவர் நலன் சார்ந்து மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்பட்டால் நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக மனிதாபிமானத்தோடு மீனவர்கள் விடுதலை செய்து அவர்களோடு குடும்பத்தோடு இணைக்கின்றார்கள் இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் மனிதாபிமானமும் இல்லையா குடும்பத்தோடு இணைக்கிற செயல்பாடும் இல்லையா ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் தயவு செய்து இதை கரிசனை எடுத்து அந்த இரண்டு அனலதீவு மீனவர்களையும் அவர்களுடைய படகோடு இலங்கை கடற்படை ஊடாக கடலிலே மீட்டு நாங்கள் அதிகாரிகளை நம்ப தயாரில்லை ஜனாதிபதி அவர்களை தான் நம்புகின்றோம் இலங்கையிலே புதிசாக பதவியேற்றிருக்கின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் அதிமேதகு அனுரகுமாரதி அவர்களுக்கு வடக்கு மாகாணத்தில் இருந்து யாழ் மாவட்டம் ஊர்காவத்துறை பிரதேச செயலர் பிரிவில் இருந்து நீதி மறுக்கப்பட்ட கடத்தொழில் சமூகமாக அல்லது கவனிப்பாரிட்டிருக்கும் கடத்தொழில் சமூகமாக கடத்தொழில் வாழ் மக்களுடைய பிரச்சினையை கருத்தில் எடுக்காத சமூகமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் தயவான கோரிக்கை ஒன்றை வெளிப்படுத்த விரும்புகின்றோம் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம் ஊர்காவற்றை பிரதேச செயலர் பிரிவிலே அனலதீவு கிராமத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாம் மாதம் பத்தாம் திகதி இரண்டு பாரம்பரிய மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற வேளையிலே சீரற்ற காலநிலை காரணமாக அந்த இரண்டு மீனவர்களும் ஆறாம் மாதம் பன்னெண்டாம் திகதி இந்தியாவிலே கரையொதுங்கியிருந்தார்கள் இந்தியாவிலே கரையொதுங்கி அவர்களை மீட்கப்பட்டு இந்திய சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஆனால் வடக்கிலே இருந்து நாங்கள் கூறுவது சீரற்ற காலநிலையாலே படகு வெளி இயந்திரம் பழுதாகி கரையொதுங்கிய மீனவர்களை இன்று வரைக்கும் ஆறாம் மாதம் பத்தாம் திகதி ஏழாம் மாதம் பத்தாம் திகதி எட்டாம் மாதம் பத்தாம் திகதி ஒன்பதாம் மாதம் பத்தாம் திகதி கழிஞ்சும் இன்று மேலதிகமாக பத்தொன்பது நாட்கள் மூன்று மாசமும் பத்தொன்பது நாட்களும் கழிந்து அந்த இரண்டு குடும்பங்களையும் அல்லது அந்த மீனவர்களுக்கும் மனிதாபிமான நடவடிக்கை எடுக்க முடியாத இலங்கை அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் ஒரு தீவு பகுதி மக்களை புறக்கணிக்கின்றார்கள் அதனை ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும் போதும் உண்மையிலே இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வரும் மீனவர்கள் இலங்கை கைது ஒரு மாதம் நாட்களிலே அடிப்படையிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள் ஆனால் எங்களுடைய அனலதீவு மீனவர்களுக்கு ஏன் இந்த நிலை இதுதானா இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளி கொள்கை அதிலும் குறிப்பாக இதே போன்றுதான் மட்டக்கிழப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு மீனவர்களும் ஒரு மாசமாக கடலிலே காணாமல் போய் ஆனால் அங்கு கைது செய்யப்பட்டு சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கின்றது மீன்பிடிக்க எல்லை தாண்டி சென்றால் அந்த சட்டம் சரி ஆனால் சீரற்ற காலநிலையால் சென்றும் அந்த மீனவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை இதே இலங்கையிலே வடக்கு கடத்தொழிலாளர்களுக்கு இந்த நிலையை இலங்கை அரசாங்கம் காட்டுதென்று எங்களுக்கு என்ன தோன்றுகின்றது அதே போன்றுதான் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வை இந்த இரண்டு குடும்பங்களும் இன்று அந்த மூன்று மாதங்களும் பதினேழு நாளுமாக இவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன இந்த பிள்ளைகளுடைய கல்வி நிலை என்ன என்று சிந்தித்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத திணைக்களங்களும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றனர் என்பது வேதனை அளிக்கிறது கவனி அளிக்கிற ஒரு விடயம் அதே போன்றுதான் இந்தியாவிலே இருந்து மீனவர்கள் இலங்கைக்கு வந்து கடற்படை கைது செய்ததில் இருந்து அந்த மீனவர்களை இந்தியா அனுப்பும் வரைக்கும் இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்திலே இருக்கிற இந்திய துணை தூதரகம் அந்த மீனவர்களோடு தொடர்ந்து பயணித்து அந்த மீனவர்களோடு தொலைபேசி உரையாடி அந்த குடும்பங்களுக்கு தகவல்களை சொல்கின்றது இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதரகம் சென்னையிலே இருந்து கொன்று இந்த மீனவர் தொடர்பாகவோ அல்லது தொழிலாளர் தொடர்பாகவோ கரிசனை காட்டி

உரிய அமைப்புகளுக்கோ தெரியப்படுத்தவில்லை வேதனை அளிக்கிறது கவலை அளிக்கிறது இதுதானா மீனவர்கள் மீது இலங்கை அரசாங்கம் காட்டுகின்ற ராஜதந்திரம் எனவே இல இந்தியாவிலே சென்னையிலே இருக்கின்ற இலங்கைக்கான துணை தூதரகம் இந்த நடவடிக்கைகளை கரிசனை கண்டு ஒரு நாள் கூட அந்த குடும்பத்தினருடன் தொலைபேசி உரையாடல் செய்ய செய்வதற்கு ஏற்பாடு செய்ய முடியாமல் சென்னையிலே ஒரு துணை தூதரகம் இயங்குதென்றால் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது எப்படி எங்களை அங்கீகரிக்கிறது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது மனவேதனையாக இருக்கிறது இப்படி ராஜதந்திர நிலையிலே மீனவ சமூகம் பின்தள்ளப்பட்டிருக்கின்றது பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு பிள்ளைகள் கல்வியை இழந்து அல்லது ஒரு நேர சாப்பாட்டுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது அரசாங்கம் வெறுமனே ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அல்லது இது தொடர்பான கரிசனை காட்டவில்லை இதுக்கு முன்பிருந்தவர்களும் கரிசனை காட்டவில்லை இப்ப புதுசாக பதவியேற்று கடற்தொழில் அமைச்சை தனது ஆளுகைக்குள்ளே வச்சிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தயவு செய்து இதை கரிசனை எடுத்து அந்த இரண்டு அனலதீவு மீனவர்களையும் அவர்களுடைய படகோடு இலங்கை கடற்படை ஊடாக கடலிலே மனிதாபிமானமாக மீட்டுத் தர வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதிக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல இந்த தூதரகத்தின் செயல்பாடு தொடர்பாக கடற்றொழில் சமூகம் திருப்தி அடையவில்லை கவலை அடைகிறது வேதனையடைகிறது இதற்குரிய நடவடிக்கையையும் ஜனாதிபதி ஏற்க வேண்டும் இந்த ஜனாதிபதி குறைந்தது பதினாலு நாளுக்கு இந்த மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த மீனவர்களை மீட்கும் வரைக்கும் ஊர்காவற்றை பிரதேச செயலகம் முன்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம் இந்தியாவுடைய பாரத பிரதமர் அவர்களே இந்த மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மூன்று நாள் தடவை பகிரங்க கோரிக்கையையும் இந்த மீனவர்களை இலங்கைக்கு நீங்கள் மனிதாபிமானத்தோடு அனுப்பி வையுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விட்டோம் எல்லை தாண்டியும் மீன்பிடிக்கவில்லை சட்டவிரோதமாகவும் வந்து இந்திய எல்லைக்குள் இந்த இரண்டு மீனவர்களும் நுழையவில்லை ஆனால் இவர்கள் சீரற்ற காலநிலை தமிழ்நாட்டு மீனவர்களாலே நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை மீனவர்களாலே தான் கொண்டு வந்த கடலோர காவல்படையிலே ஒப்படைக்கப்பட்டது ஆனால் இன்று இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்பட்டால் நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக மனிதாபிமானத்தோடு மீனவர்கள் விடுதலை செய்து அவர்களோடு குடும்பத்தோடு இணைக்கின்றார்கள் இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் மனிதாபிமானமும் இல்லையா குடும்பத்தோடு இணைக்கிற செயல்பாடும் இல்லையா இன்று மூன்று மாசமும் பதினொன்பது நாளும் கடந்தும் ஒரு தொடர்பை கூட ஏற்படுத்தி தராத இலங்கை அரசாங்கத்தின் செயல்பாடு கவலை அளிக்கிறது வேதனை அளிக்கிறது எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் அவர்கள் வருமெனவே அலுவலகத்தில் இருந்து சட்டவிரோதமான செயற்பாடுகளை ஊக்குவித்துக் கொண்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் அதிகாரிகளை தயார் இல்லை ஜனாதிபதி அவர்களை தான் நம்புகின்றோம் சென்றடைய வேண்டும் என்று ஊடகங்களாவது கடற்கொழில் மக்களுக்காக நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று அல்லது இந்த மீனவர்களின் விடுதலைக்காக குரல் கொடுக்க வேண்டும் இந்த எங்களுடைய இலங்கையில் இருக்கிற ஊடகங்களாவது முன்வந்து எங்களுக்கு நீதியை எங்களை ஒரு நாங்கள் ஒரு உழைக்கும் சமூகமாக எங்களை கொண்டு வர வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கின்றேன்